Kannagi ன்றது வந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பெண்மணி. அவ வந்து மதுரையை எரிச்சா. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பெண்ணியம் பேசும் பெண்களில் manimegalai பற்றி பேசி நான் கேள்விப்படவே இல்லை. எவ்வளோ பெரிய சோகம். நியாயமாக இங்கே வந்து சிலை வச்சிருக்க வேண்டியது manimegalaiக்கு தானே தவிர kannagi க்கு இல்லை. தமிழனுடைய அடையாளம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் பிற்போக்குத்தனம் என்று தமிழர்களே சொன்னார்கள். பிரம்மைகளின் மாளிகை. நான் ஒரு கவிஞன்ற பிரம்மையிலேயே வாழ்ந்து வந்திருக்கேன். ஓ, நீ பெரிய கவிஞன்லாம் கிடையாதுடா, ஆனால் கவிஞன்ற பிரம்மையிலேயே நீ வாழ்ந்திருக்க அப்படின்னு என்னையே ஒரு சுய விமர்சனமாக தான் அந்த தலைப்பை வச்சுருக்கேன். கவித்துவம் என்றது வந்து ஒரு சனாதனம் தான் கவித்துவமாக இன்றைக்கி இருக்குது. தமிழ் கவித்துவம் என்பது ஒரு சனாதனம். நாளைக்கு தமிழ் வாழுமா என்பது இந்திரனால் இல்லை, இந்திரன் கையில் இல்லை. நாளைக்கு தமிழ் வாழுமா என்பது உங்களை போன்ற இளைஞர்கள் கையில் இருக்கிறது.
மின்னம்பலம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம கூட சாகித்ய அகாடமி மொழிபெயர்ப்புக்காக விருது பெற்றவரும், அது மட்டும் இல்லாம கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், பன்முக திறமை கொண்ட இந்திரன் ஐயா தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. ஐயா, கலை இலக்கிய விமர்சகர் அப்படின்னு தான் எங்களுக்கு வந்துட்டு எல்லாருக்குமே பொதுவாக உங்களை தெரியும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்க நிறைய நூல்கள் மொழிபெயர்த்திருக்கீங்க, கவிஞரா இருக்கீங்க. ஆனாலும் கலை இலக்கியத்துல ஒரு விமர்சனம் வைக்கலாம் அப்படின்ற பார்வை எப்பங்க ஐயா வந்துச்சு?
இல்லைங்க, கலையும் ஒரு ஓவியத்தை நம்ம பார்க்கும்போதே நமக்கு வந்து அதை பற்றி ஒரு கமெண்ட் இருக்கும் இல்லையா?
ம்
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஒரு ஓவியத்தை, இதில் வந்து ஒரு கண்ணு இன்னும் கொஞ்சம் நல்லா வரைஞ்சிருக்கலாமே, இது மூக்கு ஏதோ வளைஞ்சிருக்க மாதிரி இருக்கே, அல்லது இந்த கலர் ஸ்கீம் நல்லா இல்லையே அப்படி மனசில் தோணும் இல்லையா? அதை சொல்கிறது தான் நம்மளுடைய இது. அதை விமர்சனம் என்பது அந்த கலையை ரசிப்பதற்கான ஒரு வழி தான் நான் நினைக்கிறேன். விமர்சனம்னா தமிழ் எப்படி இருக்குன்னா, அது குத்தம் கண்டிக்கிறது மட்டும்தான் விமர்சனம்னு நினச்சிருக்காங்க. அது விமர்சனன்றது வந்து ஆர்ட் அப்ரிசியேஷன் அப்படின்றத நம்ம வந்து தமிழில் வந்து கலை விமர்சனம்னு சொல்கிறோம்.
ஐயா, பொதுவாகவே இந்த விமர்சனம் அப்படின்றது படைப்பாளிக்கா இல்ல வாசகனுக்கா?
விமர்சனம் எல்லாருக்குமே தான். ஆக்சுவலி சொல்லப்போனால் ஒரு படைப்பாளி வந்து ஒரு சுய விமர்சனம் எவ்வளோக்கு எவ்வளோ வச்சுருக்கானோ அவ்வளோக்கு எவ்வளோ அவனுடைய படைப்பு வந்து சிறந்ததாக இருக்கும்.
ம் ம்
ஏன்னா முதல்ல நம்ம கேட்கறது பல கவிதைகள், என்னுடைய பல கவிதைகள் என்னை பற்றி விமர்சனமாக தான் நான் எழுதியிருக்கேன்.
ம் ஆ
சில கவிதையெல்லாம் வந்து என்னையே நான் வந்து ரொம்ப ஒரு கேள்வியாக என்னுடைய மொத்த கவிதையினுடைய தொகுதி ஒன்று இருக்குது. அதுக்கு பேர் வந்து பிரம்மைகளின் மாளிகை. அப்படின்னா நான் ஒரு கவிஞன்ற பிரம்மையிலேயே வாழ்ந்து வந்திருக்கேன். அப்போது நீ பெரிய கவிஞன்லாம் கிடையாதுடா, ஆனால் கவிஞன்ற பிரம்மையிலேயே நீ வாழ்ந்திருக்க அப்படின்னு என்னையே ஒரு சுய விமர்சனமாக தான் அந்த தலைப்பை வச்சுருக்கேன். அதனால் விமர்சனம்ன்றது வந்து படைப்பாளிக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது.
உறுதியா.
வாசகனும் வந்து விமர்சனத்தோடு தான் படிக்கணும். வாசகர்கள் வந்து அதுதான் செய்கிறாங்க. அப்படி செய்கிறது தான். இதை பற்றி கன்ஃபியூஷியஸ் என்ன சொல்லியிருக்கான், சிந்தனை இல்லாத படிப்பு தள்ளாட்டை தரும்னு சொல்கிறான். ஒன்று படிக்கும்போதே நம்ம அது கூடவே ஒரு பேரலாக சிந்திச்சுக்கிட்டே விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் அதை படிக்கணும் இல்லைங்களா? அதனால விமர்சனம் வந்து படைப்பாளியாக இருந்தாலும் வாசகனாக இருந்தாலும் விமர்சனம் ரொம்ப ரொம்ப தேவை. அதில் வந்து எல்லாமே அந்த சப்ஜெக்டிவிட்டி தான். அந்த மனிதன், அந்த தனி மனிதன் என்ன யோசிக்கிறான்றது தான் மொத்த அர்த்தத்தையும் முடிவு பண்ணுது. இப்போ வந்து தமிழ் மொழியை பற்றி எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ் மொழியை பற்றி நம்ம ஏராளமாக படிச்சுட்டு வந்திருக்கோம். தமிழ் மொழின்றது வந்து அது தலையில் வந்து பெரிய வரலாற்றினுடைய மூட்டையை சுமந்துட்டு இருக்கு. அது சுமந்துக்கிட்டு தான் இன்னும் நடந்துக்கிட்டு வருது. நான் அடிக்கடி சொல்லுவேன், தமிழினுடைய பெருமை வந்து அதனுடைய தொன்மையில் இல்லை, அதனுடைய தற்கால தன்மையில் இருக்கிறது.
உறுதியா.
இன்னைக்கு தமிழ் மொழி எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படின்றது தான் தமிழுக்கான பெருமை. இன்றைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு மொழியாக இருக்குது. அதுதான் இப்போ வந்து ஒரு சான்ஸ்கிரிட் நீங்கள் சிறந்த இலக்கியங்கள்லாம் வைத்திருந்தாலும் இன்றைக்கு பேசப்படும் மொழியாக இல்லை. ஆனால் தமிழ் இருக்குது. அப்போ தமிழினுடைய இது எப்படின்றது தான் முக்கியம். இப்போ அது வரும்போது அதை பற்றி ஒருத்தர் புத்தகம் எழுதுறாரு. இதை மாதிரி ஒரு புத்தகம் இது வந்து தமிழ் எ பயோகிராஃபி, தமிழை பற்றிய ஒரு சுய வரலாறு, அது சுய வரலாறு இல்லை, வரலாறு, தன் வரலாறு அல்லது வாழ்க்கை வரலாறு.
தமிழினுடைய வரலாறு.
தமிழினுடைய வாழ்க்கை வரலாறுன்னு டைட்டிலில் வந்து டேவிட் ஷுல்மன்னு மொழியியல் ரீதியான வரலாற்று ஆசிரியர் இவர்.
ஓகே.
இதில் வந்து இந்த புத்தகத்தை படித்து பார்த்தா ரொம்ப ஆசையாக வாங்கி புத்தகத்தை படித்து பார்த்தா இது எல்லாரும் வந்து கோட் பண்ணுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் இதில் பெரிய விமர்சனங்கள் இருக்குது. ஏன்னா இதில் வந்து என்ன, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இதனுடைய பெரிய பலம் என்னென்னா, மொழியியல் ரீதியாக இதில் இருக்கிற தமிழினுடைய இதெல்லாம் சிறப்புகள் எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். ஆனால் ரொம்ப சோகமான விஷயம் என்னென்னா, இந்த புத்தகத்தில் இதில் எடுத்து பேசியிருக்க பல விஷயங்கள் தமிழ் சோர்ஸ்லேருந்தே அவர் எடுக்கலை.
ஓ.
ஆங்கில நூல்கள், பிரெஞ்சு நூல்கள், அந்த நூல்கள், இந்த நூல்கள், தமிழ் சோர்ஸ்லேருந்து வரல.
அடுத்தது தமிழினுடைய ஒரு பயோகிராஃபின்னு சொல்லப்படுற ஒரு புத்தகத்தில் தமிழர்களுடைய வாய்மொழி வழக்கை பற்றி எந்த விதமான ரெஃபரன்ஸும் இல்லை.
நாட்டுப்புற இதை பத்தி.
ஆமாம், ஒரு ஃபோக்லோர்ன்றது இருக்குல்ல, ஃபோக்லோர்ன்றது வந்து ஒரு மொழியை பண்பாட்டை ஆராயணும்னு சொன்னால் அதுக்கு வந்து மெயினாக என்ன இருக்கணும்னா, முதல்ல வந்து இன்றைக்கி வந்து வெறும்னே மொழியியல் மட்டும் அறிந்திருந்தால் போதாது.
ம்.
இன்றைக்கி ஒரு இன்டர் டிசிப்ளினரி டயலாக் வேணும். எப்படின்னா ஆந்த்ரபாலஜி மானிடவியல்னு ஒன்று வந்திருக்கு, அதுக்கு பிறகு வந்து ஃபோக்லோர்னு ஒன்று வந்திருக்கு, அதுக்கு சைக்காலஜின்னு ஒன்று வந்திருக்கு, ஃபிலாசபின்னு ஒன்று வந்திருக்கு.
ம்.
எல்லாத்தினுடைய பார்வையில் ஒரு 10 கேமரா எடுத்து ஒரு ஷார்ட் எடுக்கலையா சினிமாவில், அதை மாதிரி தமிழை பற்றி பேசினாலும் அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். இதில் வந்து ஃபோக்லோரை பற்றி ரெஃபரன்ஸே இல்லை. ஆனால் இப்போது வேலைக்கு போகாத அகத்தியர் தான் வந்து தமிழை உருவாக்கினார், அகத்தியனுடைய ரோலு, அகத்தியரை பற்றிய தொன்மங்கள்லாம் இருக்குல்ல, அதை பற்றியெல்லாம் ரொம்ப விலாவரியாக பேசப்பட்டிருக்கு இதில். அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ் மொழியை நம்ம வந்து இன்றைக்கு ஆராயும் போது ரொம்ப அறிவியல் பூர்வமாக எல்லா துறைகளும் சேர்ந்து நம்ம வந்து ஆராயறது பெட்டர். அது இது போல் புத்தகங்களையே நம்ம வந்து இது போல் புத்தகங்கள் ஏன் இது நிகழுது அப்படின்னா, குறிப்பாக நான் சொல்ல வந்தது, டேவிட் ஷுல்மேன்றவர் வந்து ஒரு இன்சைடர் இல்லை, தமிழ் பண்பாட்டுக்குள்ளே இருக்கிறவர் இல்லை, அவர் ஒரு அவுட் சைடர்.
ம். ம். இல்ல. ஆ.
அவுட் சைடராக இருக்கும்போது பல பார்வைகள் அவருக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பல புதிய பார்வைகளும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஆ.
ஆனால் இதில் வந்து இன்சைடராக இருந்து ஒரு தமிழன் எழுந்து வந்து இத்தகைய ஆங்கில நூல்கள் எழுத வேண்டும்.
ம்.
இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்காங்க பெரும் பெரும் பேராசிரியர்கள், உலகம் முழுக்க தமிழ் பேராசிரியர்கள், பிரெஞ்சு மொழி அறிந்தவர்கள், ஜெர்மானிய மொழி அறிந்தவர்கள் இன்றைக்கி இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் ஒரு ஜெர்மன் மொழியில் தமிழ் மொழியை பற்றி பேசணும், எழுதணும் ஒரு புக்கு, ஒரு பிரெஞ்சு மொழியில் ஒரு புத்தகம், ஒரு தமிழர் எழுதணும்.
ம். ம்.
அப்போ இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஆசை.
உறுதியாங்க ஐயா. இப்ப நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது பார்த்தோம்னா தமிழ் படிச்சவங்க வெறும் தமிழ்லே தான் இருக்காங்கல்ல, மத்த மொழிகளை தாண்டி போக மாட்டாங்களா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு இருக்க பேராசிரியர்களே தமிழ்ல மட்டும் பேசுறாங்க, தமிழ் சார்ந்து இருக்கணும்னு இருக்காங்க, மற்ற மொழிகளை கத்துக்கணும்னு போக மாட்டாங்களா? அது வந்துட்டு டிராபேக்கா நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தமிழ் பேராசிரியர் வந்து எல்லா மொழியும் அறிஞ்சிருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
ஆனால் தமிழ்லேயே எல்லாம் இருக்குன்னு நம்புறது வந்து ரொம்ப தாழ்வான விஷயம்.
ம்.
எல்லா மொழிகளுமே இன்றைக்கி வந்து ரொம்ப சிறந்ததாக விளங்குது. அது அதனுடைய வழியில் தமிழ் சிறந்து ஒரு சீன மொழின்னு எடுத்தால் அதனுடைய வழியில் அது சிறந்திருக்கு.
ம்.
அது எந்த அளவுக்கு தொன்மையானதாக இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு தொழில்நுட்பத்தில் அது சீன மொழி. ஏன்னா சீனாவில் எல்லாமே சீன மொழியில் தான் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா பல பள்ளிகளில் தமிழ் இல்லை. தமிழ் குழந்தைகள் என்னுடைய குடும்பத்தில் எடுத்தால், என்னுடைய சொந்தக்காரங்க வீட்டிலலாம் போய் பார்த்தா பச்சை குழந்தை ஒரு தவழ்ந்துன்னு வருது ஒரு குழந்தை, அதுக்கிட்ட ஏய் don't go, don't touch that, don't இதுன்னு ஆங்கிலத்தில் பேசுகிறாங்க. ஐயோ, இந்த அம்மா நம்ம தமிழம்மா என்னடா இப்படி ஆங்கிலத்தில் விளாசுறாங்களே.
ம்.
அப்படின்னு தோணுது. அப்போ வந்து அந்த தமிழ் மொழியை தவிர பிற எல்லா மொழிகளும் அது அது வகையில் சிறப்பாக இருக்குது. ஈவன் நம்ம ரொம்ப எதிர்க்கிற இந்தி மொழி கூட அது மொழிக்காக நம்ம எதிர்க்கலை.
ம்.
இந்தி மொழியில் வந்து இன்றைய நவீன கவிதைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்தியிலேருந்து நம்ம வந்து இது மொழி கவிதைகள் நிறைய தமிழில் வரல.
அதுக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்க தமிழர்களுக்கு ஹிந்தி தெரியல அப்படின்றது காரணமா ஹிந்தி கத்துக்கணுமாங்க ஐயா?
அப்படின்னு எல்லா மொழியும் நம்ம கற்றுக்கணும். இந்தி மொழியும் தேர்ந்து தான் இருக்கணும் நம்ம.
கத்துக்கணும். ஆ. ஆ.
இந்தி மொழி நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை வந்து அடக்கக்கூடிய ஒரு மொழியாக நம்ம வந்து, நானே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் இருந்தவன் தான்.
ஆ.
நான் பச்சையப்பன் கல்லூரியில் தான் படித்தேன்.
ஆ, பார்த்தேங்க.
ஆனால் எந்த மொழியின் மீதும் எந்த மக்களின் மீதும் நம்ம ஒரு துவேஷம் இருக்காது, அவ்வளோ சரியில்லை.
ம்.
தமிழ் நிச்சயமாக சிறந்த மொழி தான், உன்னதமான மொழி.
ம்.
ஆனால் அது நியாயமான உன்னதங்களுக்காக தான் நம்ம பேசணுமே தவிர தமிழ் தான் சிறந்த மொழின்னு சொல்ல முடியாது. அது வந்து ஆந்த்ரோபாலஜியில் ஒரு வார்த்தை இருக்குது, அது பேர் வந்து எத்னோசென்ட்ரிசம்.
ம். ம்.
எத்னோசென்ட்ரிசம்ன்றது என்ன சொல்லுதுனாக்கா, ஒவ்வொரு பண்பாடும் அந்தந்த பண்பாட்டின் கூறுகள் தான் உயர்ந்ததுன்னு நம்புகிறாங்க.
ம்.
அதனால தான் அந்த பண்பாடு வாழுது.
வாழுது.
இப்போ ஆப்பிரிக்காவில் இருக்கிற அந்த பிக்மிக்கள்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பிக்மிகள் குள்ளமாக இருக்கிற கருப்பர்கள், கருப்பு மனிதர்கள் வில்லம்பில் தான் வேட்டையாடி இன்னும் வாழ்கிறார்கள்.
ம். ம். இன்னைக்கும் வாங்க ஐயா.
இன்னிக்கும் வில்லம்பில் வேட்டையாடி சாப்பிட்டு வாழ்கிறார்கள்.
ஓ. ம்.
அவர்கள் தலை மீதும் ஆகாய விமானங்கள் பறக்கின்றன.
ம்.
ஆனாலும் அவர்கள் அப்படித்தான் வாழ்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய பண்பாடு தான் சிறந்ததுன்னு அவங்க நம்புகிறாங்க. அப்படி நம்பலைன்னா அவங்க ஒரு டிஷர்ட்டு ஜீன்ஸ்க்கு போயிடுவாங்க.
போயிடுவாங்க. ம்.
அதனால் பண்பாடுன்றதே நம்மளுடைய சிறப்பானது நம்புறதுனால வாழறதுக்கு பேர் தான் பண்பாடு.
ஆஹா. ஆ.
ஆனால் அந்த நம்பிக்கை வந்து பிற மொழிகளை பற்றி கேவலமாக நினைக்கிறதுக்காக இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம இன்றைக்கி ஒரு அறிவியல் யுகத்தில் வாழறோம், டிஜிட்டல் யுகத்தில் வாழறோம். அதனால் நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் எல்லா மொழிகளும் சிறப்பானவை. தமிழை தற்கால மொழியாக்குவது தான் நம்மளுடைய தலையாய கடமை.
புதிய விளக்கங்க ஐயா, புதிய பார்வை அப்படின்னு கூட சொல்லலாம் எனக்கு இன்னைக்கு.
ம்
ஐயா, இது இல்லாம தமிழ் தான்ப்பா முதலில் தோன்றிய மொழி, மூத்த மொழி, எல்லா மொழிகளுக்கும் மூத்த மொழி, முதலில் தோன்றிய மொழி அப்படின்றாங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது மற்ற மொழிகளை காட்டிலும் தமிழ் சிறந்தது தானுங்க ஐயா?
இல்லைங்க, அது அப்படி சொல்ல முடியுமான்றது சந்தேகம்தான்.
ஆ, ஏங்க ஐயா?
நம்ம வந்து அதுபோல் தமிழ் தான் மூத்த மொழின்றது வந்து ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜஸ் 10 இருக்குது அப்படின்னு சொன்னால் 10 நம்ம வந்து சீனம், கிரேக்கம்.
ம். ஆமா.
நான் வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு கண்காட்சி ஒன்று வச்சேன். ஏன்னா நான் வந்து ஒரு தமிழ் அழகியல்னு சொல்லிட்டு ஒரு கருத்து முன்வைக்கிறேன், ஒரு கான்செப்டை, இந்த தமிழ் அழகியல்ன்ற புத்தகம்.
ம். ஆமா, பார்த்தேன். ஆ. ஆ, உங்களுடைய நூல். ஆமாங்க ஐயா. ம். ம்.
இந்த தமிழ் அழகியல்ன்ற புத்தகத்தில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, தமிழர்களுக்கு தனித்துவமான பண்புக்கூறுகள் இருக்குது, அழகியல் இருக்குது.
ம். ம். ம்.
ஒரு பாம்படம்னு அணிகிறாங்க, அதுக்கு நீளமான காது வச்சு பாட்டிகள்லாம் மூதாட்டிகள் வளர்த்துருப்பாங்க.
ஆமா. ஆ. ம்.
அந்த பாதம், அந்த பாம்படம்ன்ற அணிகலனில் இருக்க அழகியல்,
ம்.
அதில் எல்லாம் ஜாமெட்ரிக் ஃபார்ம்ஸில் இருக்குது.
எதுங்க அவங்க காதுல போடுறதா?
ஆமாங்க, இப்போ நீங்கள் காதில் போடுறது ஒரு ஆடுற மாதிரி ஒன்று வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் ஆடணும்னு நீங்கள் நினைக்கிற மாதிரியே அவனும் நினச்சிருக்கான்.
ஆ. ஆ.
இப்போ நீங்கள் வெறுமனே காது அப்படியே வச்சு போட்டிருக்கீங்க.
ம்.
அவன் என்ன செய்திருக்கான், அதுக்கு காது வளர்த்தல்ன்றான். அது அணிகலன் போட்டு தான் ஆடணும்னு இல்லை, காதே ஆட விட்றான்.
<laughs>
அதுக்கு என்ன செய்கிறான், ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டை போட்டு அதுக்குள்ளே ஒரு ஓலைச்சுருள், பனை ஓலைச்சுருளை எடுத்து உள்ளே போட்டு அது ஃப்ரிக்ஷனில் அந்த இதை பெருசாக்கும்.
ஆ. ஓ!
அதுக்கப்புறமா அது மேலே காரியத்தில் செய்த வளையங்களை போடுவாங்க.
ஆ.
அப்போ இன்னும் அது பெருசாகும் வெயிட்டில்.
ஆ. ஆ.
அப்புறமா தண்டெட்டின்னு ஒன்று போடுவாங்க, இன்னும் பெருசாகும்.
ஆ. ஆ.
அப்போ கடைசியாக பாம்படம்னு போடுவாங்க. பாட்டிகள்லாம் பேசும்போது நமக்கு பயமாக இருக்கும், அது அப்படியே காதே அறுந்து விழுந்துடும் போது.
ஆ. ஆ.
அது ஒரு தமிழனுடைய பண்பாடு தான்.
ஓ! சிறப்பு.
இப்போ இதை பற்றிய விஷயத்தெல்லாம் நம்ம டாக்குமெண்ட் பண்ணியே வைக்கலை.
ஆமாங்க. இவ்ளோ நாள் என்ன நினைச்சோம்னா, வயசாக வயசாக அப்படி காது தொங்கிடும் போல இருக்கே அப்படின்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம்.
அப்படியா பாருங்க, அதுக்கு பேர் வந்து காது வளர்த்தல் அப்படின்னு ஒரு மரபு.
ஆ. ஓ!
இப்போ வந்து ஆப்பிரிக்கன் ட்ரைப்ஸ்லாம் சில பேர் பார்த்தா விதவிதமான அணிகலன்கள்லாம் போட்டிருப்பாங்க. நமக்கு பயமாக இருக்கும், இதெல்லாம் எப்படி இது போல் அணிகலன் போட்டிருக்காங்க.
ம். ம்.
அது போல் ஒரு விஷயந்தான் அது.
ம்.
ஆனால் நம்ம அதை பெருசாக இது பண்ணல.
பண்றது.
ஏன்னா ஏழை மக்களினுடைய கலை நம்ம நினச்சிட்டோம்.
ம்.
எல்லாம் படிக்காதவங்க, ஏழைகள்.
ம்.
இதில் என்ன ஆச்சுன்னா, தமிழில் பெரிய சோகம், தமிழனுடைய அடையாளம் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் பிற்போக்குத்தனம் என்று தமிழர்களே சொன்னார்கள். அதுதான் சோகம். எப்படின்னா, ஒருத்த மீசை வச்சிருக்கான் வச்சுவார், ஏய் போய் சரி பண்ணுவாடா, ஏன்டா இவ்வளோ பெரிய கடா மீசை, ரவுடி பையன் மாதிரி.
ம். ம்.
நிறைய வீட்டு பெண்களே வந்து அவங்க கணவன்மார்கள் பெரிய மீசை வைக்கிறது விரும்புறதில்லை.
விரும்புறதில்ல.
ஆனால் தமிழர்கள் வந்து அந்த மீசை வளர்த்தது அது ஒரு பெரிய ஒரு கலையாக வளர்த்துருந்தாங்க.
ம்.
சொல்லப்போனால் ஒரு தடவை அயர்லாண்டு இதுக்கு நெதர்லாந்து போயிருந்தேன். ஒரு எழுத்தாளர், பிரிட்டிஷ் எழுத்தாளரோட ஒரு 3 மாதம் தங்கியிருந்தேன்.
ம்.
அப்போ அவர் எனக்காகவே பல புத்தகங்களெல்லாம் தேடி தேடி எழுதி இந்தியாவை பற்றிய புத்தகங்களை எடுத்து வந்து என் படுக்கைக்கு பக்கத்தில் அடுக்கி வச்சிருந்தார்.
ம். ம்.
அதில் ஒரு புக்கில் நான் படித்தபோது ஒரு பிரிட்டிஷ்காரர் இந்தியாவை பற்றி எழுதின புத்தகத்தில் இந்தியாவில் தலைவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லோருமே தாடி வைத்திருந்தால், மீசை வைத்திருந்தால் தான் அவர் தலைவர்கள், அப்படி இருந்திருக்குன்னு சொல்கிறார், எழுதியிருக்காரு.
ஓ! ஆ.
எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ தான் எனக்கு புரிய வருது, ஏன் திருவள்ளுவரை படமாக வரைஞ்சவங்க தாடி வச்சே பண்ணாங்க, விதவிதமாக பண்ணாலும் கூட தாடி வச்சே பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க ஐயா.
அந்த தாடி வைக்க இன்றைக்கி எல்லாருமே ஒரு பவரை காட்டணும்னா எல்லாம் இளைஞர்களே வந்து தாடி தான் ட்ரிம் பண்ணி வைக்கிறாங்க.
தாடி வைக்கிறாங்க. ஆ.
எல்லாமே ஹீரோன்னு சினிமாவில் வந்தால் இன்றைக்கி தாடி வைக்காத ஹீரோவே இல்லை.
ஆமா.
நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இப்போ ஒரு மலர் பண்பாடுன்னு வச்சுருந்தோம் நம்ம. அந்த மலர் பண்பாடு அன்றாட வாழ்க்கையில் எப்படி இருக்குது?
ம்.
இன்றைக்கு பெண்கள் வந்து கூந்தலில் மலர் அணிவது என்னையா லோக்கல் மாதிரி, லோக்கல் பொண்ணு மாதிரி பூ வச்சுட்டு வரிய, அது லோக்கல் சமாச்சாரம் இல்லை.
இல்ல.
மலர் பண்பாடுன்னு ஒரு ஒரு மலருக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்.
வெட்சி மாலை அணிந்தாலும் ஒரு அர்த்தம், வாகை மாலை அணிந்தாலும் ஒரு அர்த்தம்.
ம்.
உறுதியாங்க.
அந்த இயற்கையிலிருந்து நம்ம ஏன் பிரிஞ்சு வந்திருக்கோம்? சூழலியலிருந்து பிரிஞ்சு வந்திருக்கிறோம்னு அர்த்தம்.
உறுதியாங்க.
நம்ம வந்து நாகரிகத்தின் பெயரால் வெளியிலிருந்து வீசுகிற ஒரு காற்று, அது என்னது? அது குளோபலைசேஷன், உலகமயமாதல்.
ம்.
உலகமயமாதல் என்ற பெயரில், உலகமயமாதல்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் அவங்கவுங்க அடையாளத்தெல்லாம் விட்டுட்டு எல்லாம் ஒயிட் கலரில் ஆயிடணும்னு அர்த்தம் இல்லை.
ம்.
உலகமயமாதல் என்பது அல்லது மேல்நாட்டுக்காரர்களாக எல்லாரும் மாறிடணும்னு அர்த்தம் இல்லை.
அர்த்தம் இல்லை.
உலகமயமாதல் என்பது ஒவ்வொரு பண்பாடும் தன்னுடைய பண்பாட்டினுடைய சிறப்பான அம்சங்களை தேர்ந்தெடுத்து அது உலக பண்பாட்டுக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்கணும்.
எடுத்து சொல்றது.
அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொலாஜ் ஓவியம் பண்ணால் அதுதான் உலக பண்பாடு.
குளோபலைசேஷன் அப்படின்றதுக்கே ஒரு புதிய விளக்கம் அப்படின்னு தான் வந்துட்டு பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கீங்க ஐயா. இவ்வளோ நாள் நாங்களுமே என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா, நாகரீகம் அப்படின்றது வந்துட்டு இப்படிதான் இருக்கணும், இதுதான் நாகரீகம், இதெல்லாம் இந்த இடத்துல இப்படிதான் நடந்துக்கணும், இதெல்லாம் தான் நாகரீகம் நினைச்சிட்டு இருந்தோம். கிடையாது. நம்மளுடைய பண்பாடை தூக்கி பிடிக்கிறது தான் நம்மளுடைய குளோபலைசேஷன் அப்படின்றது.
ஆமாம், இதில் மெயினாக வந்துங்க, அப்போ நம்ம வந்து இயற்கையாகவே ஒன்று கிடைக்கும்போது நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்து அதை வந்து இன்றைய நாகரிகமாக நம்ம வந்து உலகத்துக்கே தள்ளலாம், கொடுக்கலாம்.
உறுதியாங்க.
ஆனால் இதை பற்றியெல்லாம் பேச வேண்டுமானால் ஆங்கிலத்திலும் பிரெஞ்சிலும் ஜெர்மனியிலும் எழுதக்கூடிய எழுத்தாளர்களாக தமிழர்கள் வர வேண்டும்.
உறுதி.
அப்போ தான் அவங்க அவங்கள பற்றி எழுதுவாங்க. இல்லைன்னா வெளியிலேருந்து வரவன் இது வந்து டேவிட் ஷோல்மன் மாதிரி இருக்கவங்க ஏதாவது எழுதிட்டு போயிடுவாங்க. அதை இங்கிலீஷில் எழுதப்பட்ட எல்லாமே புத்திசாலித்தனம் தான் நம்புகிற ஒரு மூட நம்பிக்கை இருக்குல்ல, அதை பற்றி கேவலம் எதுவுமே இல்லை. எப்படின்னா, ஒரு இங்கிலீஷில் பேசுகிறவெல்லாம் புத்திசாலி அப்படின்ற ஒரு நம்பிக்கை மேலே மாயை.
ம். மாயை வந்திருக்கு.
அடுத்தது ஒரு ஆள் வராரு, சைக்கிளில் வராரு, அவர் இடிச்சிட்டார். என்ன இடித்த உடனே என்ன பார்த்தா படித்தவன் மாதிரி இருக்கே, இப்போ இடிக்கிறிய அப்படின்னா, படித்தவன் வந்து எப்பவுமே நல்லவனாக தான் இருப்பான், புத்திசாலியாக தான் இருப்பான்னு பெரிய நம்பிக்கை இருக்குது மக்கள்கிட்ட.
ஆ. ம்.
ஆனால் படித்தவன் எதை படித்தவன்? இவன் என்ன ஒழுங்கியா படித்தான்? இல்லையே, இவனுக்கு எழுத படிக்க தெரியும், இவனுக்கு 1 2 3 தெரியும், அதுதான் படிச்சிருக்கான். அவன் வந்து ஒரு மாரல் சயின்ஸுன்னு கூட பாடம் இன்னைக்கு இல்லை. நான் அடிக்கடி சொல்லுவேன், மருத்துவர்கள் மனசாட்சியை படிக்க வேண்டும், வழக்கறிஞர்கள் நீதியை படிக்க வேண்டும்.
ம். ம்.
அவங்க சட்டத்தை தான் படிக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து நீதிமன்றம்னு தான் சொல்கிறோமே தவிர அது வந்து சட்டமன்றம். It's called court of law. அவன் சொல்கிறான் சட்டத்தின் மன்றம் அது.
ம்.
அதை நம்ம அது நீதியின் மன்றம்னு சொல்லி நம்மளே ஏமாற்றிக்கிறோம்.
ஏமாத்திட்டு. பெண்களுக்கான இன்னைக்கு சூழல், அவங்கள சுத்தி இருக்க சூழல் வந்துட்டு அவங்கள எழுதுறது தடுக்குதோ அப்படின்னு தானுங்க ஐயா பார்க்க முடியும். ஏன்னா ஆண்களுக்கு வந்து நிறைய நேரம் கிடைக்குது. இன்னைக்கு பெண்ணியம் பேசுறது இப்பதான் தொடங்கியிருக்காங்க. முன்னாடி எந்த ஆண்கள் பேசலைங்க இல்லைங்க ஐயா.
பெண்கள் எல்லாருமே வந்துங்க இந்த இடத்துல நான் சொல்ல வர்றது என்னன்னா, பெண்களில் வந்து ஒரு நேரம் கிடைக்குதுன்றது அதெல்லாம் வந்து சரியான காரணமாக இல்லை.
ஆ.
எப்படின்னா பெண்களுக்கான வாய்ப்புகள்லாம் கொடுத்துருக்கேன்.
ஆ.
இன்னைக்கு பல பல பேர் வந்து எனக்கு தெரிந்த நண்பர்களே, பெண் நண்பர்கள் ஏராளமாக வந்து படிப்பதற்காகவே நேரம் செலவிடுகிறவர்கள், அவருடைய குடும்ப சூழலும் இடம் கொடுத்திருக்கிறவர்கள் கூட.
ஆ. ம். ம்.
நான் சொல்கிறது வந்து உழைப்பதை பற்றி இல்லை.
ஆ.
இப்போ வந்து ஒரு ஆய்வுனாக்கா ஆய்வில் வந்து ஒரு பெண்ணிய நோக்கில் ஒரு புதிய ஆய்வு கண்டுபிடிச்சு, இப்போ manimegalai எடுத்துக்கோங்க.
ம். ம்.
manimegalai நியாயமாக நம்மளுடைய இலக்கியத்தை எடுத்து பார்த்தா சிறந்த ஒரு பெண் கதாபாத்திரம் எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாங்க. manimegalai kannagi ன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவோம்.
ம்
அதுக்கப்புறமேட்டுக்கா பின்னாடி manimegalai வந்து எல்லாருக்கும் உணவு கொடுத்தாங்க, அவங்க இப்படி இருந்தாங்க, இதுல இருந்து வந்தாங்க அப்படின்னு.
ஆமாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, kannagi ன்னு முதல்ல சொல்லவே கூடாதுன்ற நான்.
ஆ. ஏங்க ஐயா?
ஏன்னா kannagi ன்றது வந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு பெண்மணி. அவ வந்து மதுரையை எரிச்சா, நியாயத்தை கேட்டு மதுரையை எரிச்சா kannagi.
ஆ. ஆமா. ஆ. ம்.
ஆனால் kannagi வந்து ஒரு குடும்ப அமைப்பை கட்டி காக்கக்கூடிய ஒரு பெண் ஆளுமை.
ம்.
அவ அந்த குடும்பத்துக்கு ஒரு துன்பம் வந்தபோது அந்த துன்பத்துக்காக அவர் மதுரையே எரிச்சிட்டாங்க. அந்த அம்மா
எரிச்சிட்டாங்க. ஓ.
அவங்க குடும்பத்துக்கு நேர்ந்த ஒரு துன்பத்துக்காக மொத்த மதுரையை எரித்தவர்கள் அவங்க.
துன்பத்தினால மதுரையை எரிச்சிட்டாங்க. ஆ.
ஆனால் manimegalai என்பவர் உன்னதமான ஒரு பெண் ஆளுமை. நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பெண்ணியம் பேசும் பெண்களில் manimegalai பற்றி பேசி நான் கேள்விப்படவே இல்லை. எவ்வளோ பெரிய சோகம். நியாயமாக இங்கே வந்து சிலை வச்சிருக்க வேண்டியது manimegalaiக்கு தானே தவிர kannagi க்கு இல்லை. ஏன்னா manimegalai ஒரு கணிகையினுடைய மகளாக பிறந்தவள்.
ஆ. ஆமா.
உணவுன்னு முதல் வந்து ரெண்டு விஷயம், பசிப்பினி நீக்க வேண்டும், இதற்காகவே வாழறா.
ம். ம். ஆமா. அதுதான்.
என்ன உணவு உறையுள் இதுக்கு உத்தரவாதம் அளிப்பது தான் இந்திய நாகரிக சமூகத்தினுடைய அடிப்படை.
ஆ. ம்.
அதுக்காக வாழ்ந்த ஒரு பெண் கதாபாத்திரம் manimegalaiன்றது ரொம்ப. ஏன் அதில் வந்து manimegalaiயை பாராட்டல? manimegalai பற்றி பெண்களே வந்து பெருசாக manimegalai பற்றி பேசலையே. ஏன் மேடம் பவர்னு பேசுவாங்க, அப்புறமா வந்து அருந்ததி ராயின்னு பேசுவாங்க. நீ பெண்கள்லாம் அதிகமாக manimegalai பற்றி பேசி நான் ரொம்ப கேள்விப்படலைங்க.
ம். ம்.
ஒருவேளை என்னுடைய லிமிட்டேஷனாக இருக்கலாம்.
ம்.
எனக்கு கிடைத்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் manimegalai விதந்தோதி எழுதிய பெண் எழுத்தாளர்களை நான் பார்க்கல.
இது காரணம் ஆண்களா கூட இருக்கலாம்ல. நீங்க தான் முன்னாடி நிறைய எழுத்தாளர்களா இருந்தீங்க.
ஆண்கள் தாங்க.
ஆ.
அவர்கள் விரித்த வலையை உடைப்பது தானே பெண் எழுத்தாளர்களுடைய வேலை.
பெண் எழுத்தாளர்.
ஏன் செய்யவில்லை?
அது சரிதான். ஆ.
ஆண்கள் தாங்க. நான் வந்து ஆண் இல்லை, நான் என்ன ஒரு ஆண் என்ற வகையில் என்னால் முடிந்த ஆணாதிக்க கருத்துக்கள்லாம் என்கிட்ட இருக்கும்.
ம்.
என்னை முறியடிப்பது தானே உங்களுடைய வேலை.
உறுதியாங்க ஐயா.
ஏன் முறியடிக்கலன்னு நான் கேட்குறேன்.
ஏன்னா உறுதியாங்க ஐயா, இது முறியடிக்கிறதுக்காக இப்ப வந்த கழிவறை இருக்கை, துப்பட்டா போடுங்க தோழி, இந்த நூல்களை நீங்க எப்படிங்க ஐயா பாக்குறீங்க?
அற்புதமான புத்தகங்கள், அற்புதமான புத்தகங்கள்.
ஆ.
அன்னைக்கு நேர்லேயே பார்த்து நான் பலமுறை இவர்களை எல்லாம் பாராட்டி இருக்கிறேன்.
ஆ.
ஏன்னா அதில் வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் டாக் இருக்குது, அதில் வெளிப்படையான பேச்சு இருக்குது.
ம்.
இன்றைக்கு வந்து கவிதைகள் எல்லாம் நான் எப்படி சொல்கிறேன்னா, கவித்துவம்ன்றதே வந்து ரொம்ப ஒரு கவித்துவம்ன்றது வந்து ஒரு சனாதனம் தான் கவித்துவமாக இன்றைக்கி இருக்குது.
ம்.
தமிழ் கவித்துவம் என்பது ஒரு சனாதனம்.
ஏங்கய்யா இன்னைக்கு நிறைய பேர்
ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், கவித்துவமாக இல்லை கவித்துவமாக இல்லைன்னு பல பேர் நம்ம கவிதையெல்லாம் எடுத்து போய் காமிச்சிங்கன்னா பல பேர் ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
ஆ.
ஏன்னாக்கா அங்கே ஒரு அரசியல் கருத்து இருக்கும்.
ஆமா.
இது அரசியல் பேசுங்க, இதெல்லாம் கவிதை இல்லைங்க, இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் பிரச்சாரம், இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் கவிதையில் சேராதுங்க.
ம்.
அது மறுவாசிப்பு செய்யணும். உங்களை போன்ற இளைஞர்களிடம் நான் கேட்பது என்னவென்றால், தமிழ் பண்பாட்டை இன்றைய டிஜிட்டல் யுகத்தின் வெளிச்சத்தில் புதிதாக ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க.
அருமையாங்கய்யா.
அதுதான் நான் கொடுக்குற அப்பீல்.
அருமையாங்கய்யா.
நான் என்ன தமிழ் பண்பாடு நாங்கள்லாம் என்னமோ பேசிட்டு வந்துட்டோம்ப்பா, அவனுங்கெல்லாம் என்னமோ பேசிட்டு போனானுங்க, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக கட்டுங்க. அதில் என்னன்னா, அந்த கற்ற அந்த இலக்கியத்திலும் கலையிலும் வாழ்க்கையிலும் வானத்தில் நேர்மை, அன்பு, சமாதானம், அதுக்கு என்ன சொல்கிறது, சமத்துவம் எல்லாம் வானத்தில் அழகுற அப்படியே எழுதப்பட்டிருக்கு.
சமத்துவம்.
அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை நீங்கள் சிருஷ்டி பண்ணுங்க.
அருமையாங்க.
அதுதான் நான் கேட்குறேன். அதை எழுதுவது வானத்தில் அந்த சத்தியத்தையும் சமாதானத்தையும் அறத்தையும் சமத்துவத்தையும் எழுதுகிற எழுத்து தான் உன்னதமான எழுத்து.
ம்.
நாளைக்கு தமிழ் வாழுமா என்பது இந்திரனால் இல்லை, இந்திரன் கையில் இல்லை.
ம்.
நாளைக்கு தமிழ் வாழுமா என்பது உங்களை போன்ற இளைஞர்கள் கையில் இருக்கிறது.
ம்.
உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன கற்றுக் கொடுக்கப்படுவீர்கள் என்பதை பொறுத்து இருக்கிறது.
நிறைய புதிய பார்வை, புதிய செய்திகள் வந்துட்டு தெரிஞ்சுட்டோங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. மகிழ்ச்சிங்க.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.